Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான நாளா நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம வேண்டுதல்கள் உடனடியா நிறைவேறதுக்கு நம்ம வீட்ல சிவபெருமானுக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ கண்ணில் படும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்ல முடியும். முதல்ல நாம சிவ வழிபாடு செய்யணும்னா நாம நினைச்சா மட்டும் பத்தாது. அந்த சிவபெருமான் நாம சிவ வழிபாடு செய்யணும்னு நினைச்சா மட்டும்தான் நம்மளால சிவ வழிபாடே செய்ய முடியும். சரி, இப்போ இது என்ன மந்திரம், யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாசமும் ரெண்டு பிரதோஷம் வரும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய திரையோதசி திதி வரக்கூடிய நாளை தான் நாம பிரதோஷம்னு சொல்றோம். ஒவ்வொரு கிழமையிலையும் வரக்கூடிய பிரதோஷம் ஒவ்வொரு வகையில சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை நாம சனி மகா பிரதோஷம்னு சொல்றோம். இந்த நாள்ல யார் ஒருத்தவங்க விரதம் இருந்து சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்யறாங்களோ அவங்க ஐந்து வருடம் சிவ வழிபாடு செஞ்சதற்கான முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மற்ற பிரதோஷ நாள்ல நீங்க சிவ வழிபாடு செய்யறீங்களோ இல்லையோ, தவறாம இந்த சனி மகா பிரதோஷ நாள்ல சிவ வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த சனி பிரதோஷ நாள்ல நாம சிவ வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் குறையும். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. அதுலயும் நாளைக்கு வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் ஒரு கூடுதல் சிறப்போட தான் வருதுன்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்தோட முதல் நாள், அதாவது ஆகஸ்ட் மாசம் ஒன்னாம் தேதி நமக்கு பிரதோஷம் வந்தது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாசத்தோட கடைசி நாள்லயும் இன்னொரு பிரதோஷம் வந்திருக்கு. அது சனி பிரதோஷமா இருக்கு. அடுத்ததா ஆவணி மாசத்தோட முதல் நாள், அதாவது ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி நமக்கு ஒரு பிரதோஷம் வந்துச்சு. இது சனி பிரதோஷம். இப்படி ஆவணி மாசத்துல ரெண்டு பிரதோஷங்கள் நமக்கு சனி பிரதோஷமா வருது. நாளைக்கு நமக்கு ஆவணி மாசம் பதினைந்தாம் தேதி. அந்த வகையில ஆவணி மாசத்தோட முதல் நாள் மற்றும் ஆவணி மாசத்தோட பதினைந்தாவது நாள் ரெண்டு நாளும் சனி பிரதோஷமா வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க.
பொதுவா பிரதோஷ நாள்ல நாம சிவ வழிபாடு செஞ்சோம்னா மற்ற தெய்வங்களோட பரிபூரணமான அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல சிவ வழிபாடு செய்யறதுக்காக சிவ ஆலயங்கள்ல எல்லா தெய்வங்களும் தேவர்களும் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால அந்த நேரத்துல நாமளும் சிவபெருமான வழிபாடு செய்யும் போது மற்ற எல்லா தெய்வங்களோட அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டத்தை மட்டும்தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களும் இந்த ஒரு பிரச்சனையில இருந்து நான் வெளியில வந்துட்டா போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டான்னு சொல்லி சொல்றவங்களும் நாளைய நாளை தவற விடாம வழிபாடு செய்யுங்க. இப்போ நாளைக்கு உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா மறக்காம கோவிலுக்கு போய் சிவ வழிபாடு செய்யுங்க. அப்படி கோவிலுக்கு போகும்போது இப்ப நான் சொல்லக்கூடிய அபிஷேக பொருட்கள்ல உங்களால முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யுங்க. பால், தயிர், அரிசி மாவு, சந்தனம், பூஜைக்கு தேவையான வில்வம், அது மட்டும் இல்லாம பூக்கள், அதுலயும் குறிப்பா மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, அடுத்ததா அருகம்புல். முக்கியமா நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை கண் குளிர தரிசனம் செய்யுங்க. எப்பயுமே அபிஷேகத்துக்கு நாம பொருட்களை வாங்கி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அந்த அபிஷேகத்தை நாம தரிசனம் செய்யணும். அப்பதான் அதுக்கான முழு பலனும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவில் இருக்கு, உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா தவறாம நாளைக்கு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் நான் எனேபிள் பண்ணிருக்கேன். மொத்தம் மூணு லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். அதுல கோல்டு லெவல்னு ஒரு லெவல் இருக்கும். அந்த லெவல்ல ஜாயின் பண்றவங்களுக்கு மாசத்துக்கு ரெண்டு முறை பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வால்பேப்பர்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோல நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த வால்பேப்பரை நீங்க யூஸ் பண்ணும்போது நிச்சயமா பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி மற்றும் பதினைந்தாம் தேதி இந்த ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு வரும். சாதாரண வால்பேப்பரை எடுத்து அதுக்கு ரெய்கி எனர்ஜியால எனர்ஜைஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அதனால உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். இந்த வால்பேப்பர்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஜாயின் பட்டன்ல அதோட டீடைல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தும் சொல்லலாம், அதே மாதிரி கோவில்ல இருந்தும் சொல்லலாம். மத்தபடி ஆபீஸ்ல இருந்து சொல்ல வேண்டாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் சொல்ல வேண்டாம். இந்த மந்திரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா சொல்ல வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி நாளைய நாள்ல நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமும் நீங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதை மட்டும் கவனத்துல வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போற மந்திரத்தை நாளைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க சொல்லுங்க. இந்த நேரத்தை நம்ம பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். இப்ப இந்த டைம்ல நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு பாருங்க.
அப்படி அங்க உட்கார்ந்து உங்களுக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றவங்க உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள வழிபாடு செய்ய முடியாதவங்க சாயங்காலம் ஆறு மணியில இருந்து எட்டு மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை சொல்லலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அதை சொல்லி அதற்கான ஒரு தீர்வை அந்த சிவபெருமான் கிட்ட வரமா நீங்க கேளுங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிவபெருமானுக்குரிய மூல மந்திரத்தை லெவன் டைம்ஸ் பதினோரு முறை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஓம்கார நமசிவாய, ஓம் நகாராய நமசிவாய, ஓம் மகாராய நமசிவாய, ஓம் சிகாராய நமசிவாய, ஓம் வகாராய நமசிவாய, ஓம் யகாராய நமசிவாய, ஓம் நம ஸ்ரீ குரு தேவாய பரம புருஷாய சர்வ தேவதா வசீகராய சர்வாரிஷ்ட விநாசாய சர்வ துர்மந்திர சேதனாய திரைலோக்கியம் வசமானய ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். பாக்குறதுக்கு உங்களுக்கு பெருசா இருந்தாலும் நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது உச்சரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும். இந்த மந்திரத்தை அந்த சிவபெருமான் நினைச்சா மட்டும்தான் உங்களால சொல்ல முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு பாருங்க. இப்போ நாளைக்கு இந்த மாதிரி மந்திரத்தெல்லாம் உட்கார்ந்து சொல்றதுக்கு எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்க நாளைய நாள் ஃபுல்லா ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை அந்த சிவபெருமான நினைச்சு மனசுக்குள்ள சொல்லுங்க. இதுவுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை மட்டுமாவது உங்க மனசுக்குள்ள நீங்க சுத்தமா இருக்கிறீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த சிவபெருமானுக்குரிய மூல மந்திரத்தை இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நாளைய நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கர்ம வினையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.